ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் எட்டு, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. இறைவனின் சங்கல்பத்துக்கு கூட எல்லை வகுத்து ஒருமுறை உடலை நீத்த பாபா மறுபடியும் மனிதக்கூட்டில் நுழைய மாட்டார் என்று கூறுபவர்களும் உண்டு. எங்கும் நிறைந்த பரம்பொருளுக்கு சட்டதிட்டங்களை வகுப்பவர்கள் தாங்கள்தாம் என்ற எண்ணம் போலும் அவர்களுக்கு. இப்படிப்பட்ட வாதங்களை சென்னையிலிருந்து ஒருவர் இந்நூலாசிரியருக்கு எழுதியிருந்தார். இந்நூலாசிரியர் அவருக்கு எழுதிய பதிலை படித்துவிட்டு ஒரு புதுவிதமான நிரூபணத்தோடு இரு பாபாக்களுக்கும் உள்ள ஒற்றுமைகளையும் இடையறாத அவதார தோற்றத்தையும் ஏற்றுக்கொண்டிருந்தார். அந்த நிரூபணம் என்ன தெரியுமா? மனம் துன்பப் புகையால் சூழப்பட்ட சமயத்திலும் இரவிலும் கிருஷ்ணபட்சத்திலும் தட்சிணாயனத்திலும் இறக்கும் யோகிகள் சந்திரமண்டலத்தை அடைவார்கள். சிறிது காலத்திற்குப் பிறகு அவர்கள் மறுபடியும் மனித பிறவியை அடைவார்கள். இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே பகவத்கீதையில் சொல்லுகிறார். யோகிகள் பகலில் சுக்லபட்சத்தில் உத்தராயணத்தில் மரணத்தை தழுவியிருந்தால் அவர்களுக்கு பிறவியில்லை என்றும் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகிறார். ஷிரடியில் சாய்பாபா தட்சிணாயனத்தில் சமாதி அடைந்ததால் அவர் மறுபடியும் மனித பிறவியை அடைய வேண்டி வந்துவிட்டது என்று எழுதியிருந்தார் அவர். அவரை நினைத்து பரிதாபப்படுவதைத் தவிர வேறு வழியில்லை. இத்தகைய ஆதாரங்களுக்கு அவசியம்தான் என்ன? வெளிப்படையான தெள்ளத் தெளிவாகத் தெரியும் ஒரு பொருளுக்கு விளக்கம் தேவையில்லையே. யோகிகளுக்கு பொருந்தக்கூடிய ஒன்றை பரம்பொருளோடு ஒப்பிடுவது எத்தகைய பேதைமை! தெய்வ அவதாரம் என்பதை உணர இனிமையும் வாத்சல்யமும் நிரம்பிய அழைப்பு ஒன்றே போதுமே. அருகில் சென்று அனுபவித்து பயனடைவதை விட்டு வீண்வாதம் எதற்கு? தமக்கு பதினான்கு வயது நிறைவேறிய போது சத்யநாராயண ராஜு என்ற பாத்திரத்தை உதறித்தள்ளி தான் சாய் பாபா என்று உலகுக்கு அறிவிக்க முடிவு செய்தார். பள்ளிக்கூட புத்தகங்களை தூக்கி எறிந்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி உரவ கொண்டாவிற்கு வெளியேயுள்ள ஒரு தோட்டத்தை நோக்கிச் சென்றார். தன்னை தடுக்க முயற்சித்த தன் சகோதரரின் மனைவியிடம், என் வேலை காத்திருக்கிறது, என் பக்தர்கள் எனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார் பாபா. அவருடைய வேலை எது? அவருடைய பக்தர்கள் யார்? ஷிரடியில் செய்து வந்த வேலையின் தொடர்ச்சியே அவருடைய வேலை. ஷிரடியில் அவர் இருந்தபோதும் அதற்குப் பின்னரும் அவரை வணங்கி வந்தவர்களே அவருடைய பக்தர்கள் என்பதை நாம் அறிவோம். ஷிரடி அவதாரத்தை நீண்ட நாட்களாக வழிபட்டு வந்த ஒருவர் பர்த்தி அவதாரத்தை சாய்பாபா என்று ஏற்க மறுத்தபோது, இவ்வளவு நாட்கள் என்னை வழிபட்டும் தியானித்தும் வந்தும் என்ன பயன்? உன் இஷ்ட தெய்வம் நேரிலேயே வந்திருந்தும் நீ அறிந்து கொள்ள மறுக்கிறாயே என்று கடிந்து கொண்டார் பாபா.
தம் சிறுவயதிலேயே தம் பள்ளி ஆசிரியர்களான திரு சுப்பண்ணாச்சார், திரு கொண்டப்பா என்ற ஆசிரியர்களுக்கு தாம் சாயிபாபா என்பதை உணர்த்தினார். Puttaparthi யிலும் தம் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஷிரடி பாபாவின் தோற்றத்தை காணும் பாக்கியத்தை அருளினார். உரவக்கொண்டாவில் இருந்த தம்மிராஜு மஞ்சிராஜுவுக்கும் இன்னும் சில பக்தர்களுக்கும் ஷிரடியில் தாம் அணிந்திருந்த ஆடையின் துண்டுகளை அளித்தார். தம்மிராஜு மஞ்சிராஜு என்பவர் உரவக்கொண்டாவில் உள்ள உயர்நிலைப் பள்ளியின் ஆசிரியர். அவர் பாபாவின் இளமை நிகழ்ச்சிகளை குறித்து சனாதன சாரதியில் பல கட்டுரைகள் எழுதினார். அதில் எழுதியிருந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். அக்கால மரணமடைந்த என் மகளை நினைத்து என் மனைவி எப்பொழுதும் வருந்திக் கொண்டிருப்பாள். அப்பொழுது என் மாணவன் அவனை சத்யா என்று சொல்வதா அல்லது பாபா என்று குறிப்பிடுவதா? அடிக்கடி என் வீட்டுக்கு வந்து என் மனைவிக்கு ஆறுதல் சொல்லுவார். என் மனைவியும் பாபாவின் சகோதரரான தெலுங்கு பண்டிதர் வீட்டுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சென்று பாபாவை தரிசித்து வருவது வழக்கம். ஒரு நாள் அவள் பாபாவின் மலரடிகளில் விழுந்து வணங்கிய போது அவளை தூக்கி நிறுத்தி, உன் சுமைகளை எல்லாம் நானே சுமப்பேன், நீ இனி எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், மகிழ்ச்சியாக இரு என்று கூறி மஞ்சள் அரிசியை சிருஷ்டித்துக் கொடுத்தார். அதை அவர் முன்பே அளித்திருந்த கஃப்னியில் வைத்து கட்டி வைக்குமாறு கூறினார். எங்கள் ஊரில் குடித்தண்ணீரை ஊருக்கு பொதுவாக உள்ள கிணற்றிலிருந்துதான் கொண்டு வர வேண்டும். எங்கள் வீட்டிலிருந்து சற்று தொலைவில் இருக்கிறது அது. எங்கள் ஐந்து வயது மகனை தனியாக விட்டுவிட்டு கிணற்றுக்கு போய் வர அஞ்சிய என் மனைவி அக்கம்பக்கத்து சிறுவர் சிறுமியரை அழைத்து அவர்கள் கையில் சிறிது சர்க்கரையும் கொடுத்து எல்லாருமாக சேர்ந்து சாய் பூஜை செய்து இதை பிரசாதமாக சாப்பிடுங்கள், நான் விரைவில் வந்துவிடுகிறேன் என்று கூறி நீர் கொண்டு வர கிணற்றுக்கு போய்விட்டாள். அந்த குழந்தைகள் பூஜை அறைக்குள் சென்று தங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடிக்கொண்டு இருந்தனர். அப்பொழுது தங்களுக்கு முன்னால் ஷிரடி பாபா அமர்ந்திருப்பதை பார்த்து அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தனர். பாபா அந்த பிரசாதத்தில் தாமும் சிறிதளவு எடுத்துக்கொண்டு குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிடி கொடுத்தார். தன் தாய் இந்த வயதான மனிதரை பார்க்க விரும்புவாள் என்று நினைத்த என் மகன் ஓடிப்போய் தன் தாயாரை அழைத்து வந்தான். என் மனைவி வந்தபோது அங்கே பாபா இல்லை. அவர் எங்கே போயிருப்பார் என்று வியந்து நின்றபோது சிறுவர்கள் ஷிரடி சாய் பாபாவின் படத்தை காட்டி இதனுள் சென்று விட்டார் என்றனர். இது நடந்து சில நாட்கள் கழித்து நாங்கள் Puttaparthi க்குச் சென்றோம். நீ வந்தபோது நான் அங்கே இல்லாமல் Puttaparthi க்கு வந்துவிட்டதில் உனக்கு வருத்தம் இல்லையா? நான் இங்கும் இருப்பேன், அங்கும் இருப்பேன். இதை நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். கள்ளம் கபடமற்ற குழந்தைகள் சொன்னால்தான் நம்புவீர்கள் என்பதால் தான் இவ்வாறு செய்தேன் என்றார் பாபா. அவர் ஏன் ஷிரடி பாபா உருவத்தில் வந்தார் என்பதை அறிய விரும்பினேன். அதற்கு பாபா, இந்த உருவம் அந்த உருவம் இரண்டும் ஒன்றே, இரண்டும் என்னுடையவையே என்றார். நாங்கள் மகிழ்ச்சிக் கடலில் மூழ்கினோம் என்று எழுதியிருக்கிறார் திரு தம்மிராஜு மஞ்சிராஜு.
ஷிரடி அவதாரத்தில் பாபா தம் சிறுவயதில் கால்களில் சலங்கையை கட்டிக்கொண்டு உற்சாகத்தோடு ஆடிக்கொண்டு பாடுவார். சத்யசாயி அவதாரத்திலும் பாபா நடனத்தை விரும்பி ரசிக்கிறார். மற்றவர்களையும் அதனை காணச் செய்து மகிழ்விக்கிறார். கீர்த்தனைகளையும் நாமாவளிகளையும் பாடி ஆயிரக்கணக்கான மக்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கிறார். சாய்பாபா ஷிரடிக்கு வந்த புதிதில் இடுப்பில் வேஷ்டியும் மேலே சட்டையும் அணிந்திருந்தார். சத்யாவும் கூட பல வருடங்கள் வரை அதே போன்ற உடையை தான் அணிந்திருந்தார். வெகு நாட்களுக்குப் பின்னரே ஷிரடி பாபாவைப் போல் நீண்ட அங்கியை அணிய ஆரம்பித்தார். பொதுவாகவே பாபா எப்பொழுதும் வண்ண ஆடைகளையே உடுத்துகிறார். தொலைவிலிருந்து பார்க்கும்போது கூட எளிதில் அடையாளம் கண்டு கொள்ள இந்த வண்ண ஆடைகள் உதவியாக இருக்கின்றன. நூற்றுக்கணக்கான மக்கள் எப்பொழுதும் அவரை சுற்றி கொண்டும் பாதங்களில் விழுந்து வணங்கிக் கொண்டும் இருப்பார்கள். பளிச்சென்ற வண்ண ஆடைகளை பாபா அணிவதால் சற்று தூரத்தில் உள்ளவர்களுக்கும் கூட பாபாவை காண்பது எளிதாகிறது. உங்கள் ஆனந்தமே எனக்கு ஆகாரம் என்கிறார் சத்யசாயி பாபா. ஷிரடியில் இருந்த போதும் தன்னை சுற்றிலும் உள்ளவர்களை மகிழ்விக்கும் பொருட்டே ஆடம்பரமான நிகழ்ச்சிகளுக்கும் கூட அமைதியாக ஆட்பட்டார். துவாரகா மாயியிலிருந்து அவர் உறங்கும் இடமாகிய சத்திரம் வரை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாய்பாபாவை ஊர்வலமாக கொண்டு செல்வார்கள் அவருடைய பக்தர்கள். தாளம், மிருதங்கம், கஞ்சீரா, வீணை போன்ற சங்கீத கருவிகளை வாசித்துக் கொண்டு ஆண்களும் பெண்களும் முன்னே செல்வார்கள். அழகான ரதங்கள் நீண்ட வரிசையாக அவர்களின் பின்னே செல்லும். அவைகளுக்கு பின்னால் பாபாவுக்கு மிகவும் பிரியமான ஷியாமகர்ணா என்ற அவருடைய குதிரை மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கும். அந்த குதிரைக்கு பின்னே நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கை சிலர் தூக்கிக் கொண்டு தீவட்டி பிடிப்பவர்கள் இருமருங்கும் வர பாடல்களை பாடிக்கொண்டு செல்வார்கள். அவர்களுக்கு பின்னே கருட கொடியை ஏற்றிக்கொண்டு சிலரும் பிரம்பு, வெள்ளித்தடிகள் ஆகியவைகளை பிடித்து கொண்டு சிலரும் உடன் செல்வர். இவர்கள் அனைவரும் தாளத்துக்கும் மிருதங்க ஒலிக்கும் ஏற்றவாறு ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் ஆனந்தம் பொங்க ஜெய் ஜெய் என்று உரத்த குரல் எழுப்பிக் கொண்டும் செல்வார்கள். ஊர்வலம் ஆரம்பமாவதை அறிவிக்க அதிர்வேட்டுகளும் வான வேடிக்கைகளும் நடைபெறும். பாபா மசூதியின் வாயிற்படியில் தோன்றுவார். அவருக்கு இருபுறமும் இருவர் நின்று வெண்சாமரம் வீச, ஒருவன் பாபா வருகிறார் என்பதை அறிவிக்கும் முகமாக கட்டியம் கூற, பக்தர்கள் பாபா கடக்கும் பாதையில் ரத்தின கம்பளங்களை விரித்து கொண்டே போக அதன் மேல் பாபா மெதுவாக நடந்து செல்வார். இருவர் அவருக்கு குடை பிடித்துக் கொண்டு வருவார்கள். மாலை சூடிய பாபாவின் மேல் மலர்களையும் வாசனைப் பொருட்களையும் தூவியபடி பலர் உடன் வருவர். இவ்வாறாக அந்த ஊர்வலம் மெதுவாகச் சென்று சாவடியை அடையும். எவ்வளவு அழகான ஊர்வலம்! உண்மையான பக்திக்கு எத்தகைய விளக்கம்! ஓ, அந்த அழகிய காட்சியும் அந்த நாட்களும் மறைந்துவிட்டன.
அந்த காட்சியை இப்போது காண முடியாது. ஏன், எதிர்காலத்திலும் கூட காண முடியாது என்று கூறுகிறது சாயி சச்சரித்தம். எதிர்காலத்திலும் காண முடியாதென்று சொல்லுவது தவறு. பாபா திரும்பவும் தோன்றிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை Puttaparthi யில் பிறந்த நாள் விழாவுக்கும் தசரா விழாவுக்கும் இப்படிப்பட்ட ஊர்வலங்களை நடத்த பாபா பக்தர்களை அனுமதித்தார். ஷிரடியில் பாபாவின் ஊர்வலம் புறப்படும் முன் பாபாவுக்கு மலர் மாலைகளோடு பலவிதமான கழுத்தணிகளை அணிவிப்பார்கள். முக்குடா எனப்படும் கிரீடத்தை தலையில் அணிவிப்பார்கள். ஊர்வலம் முடிவதற்குள் பலமுறை அந்த தலையணியை மாற்றி மாற்றி அணிவிப்பார்கள். Puttaparthi யிலும் கூட சாக்கம்மா என்பவர் பெங்களூரிலிருந்து பலவிதமான அணிகளை கொண்டு வந்து பாபாவுக்கு அணிவிப்பது வழக்கம். இப்பொழுதும் கூட வேண்டுகோள் உள்ளத்திலிருந்து வருமானால் சிவாஜி நகர், கல்யாணபுரம், உதகமண்டலம் போன்ற இடங்களில் நடைபெற்றதை போன்ற ஊர்வலமாக தம்மை கொண்டு செல்ல பாபா அனுமதிக்கிறார். ஆயினும் இப்பொழுது ஆடம்பரங்கள் வெகுவாக குறைக்கப்பட்டுவிட்டன. ஷிரடியில் நிர்வாக அமைப்புகளை சாயி சர்க்கார், சாயி கஜானா, சாய் தர்பார் என்று குறிப்பிடுவார்கள். இப்பொழுதும் கூட பாபா தம்மை சக்கரவர்த்தி என்று சொல்லுவார். சத்யசாயி கிடங்கு, களஞ்சியம், நிதி என்றெல்லாம் கூறுவது வழக்கம். ஷிரடியில் இருந்தபோது பாபா துவாரகா மாயை தாக்கூர்நாத்தின் தங்கபுரி என்றும், விட்டலனுடைய பண்டரிபுரம் என்றும், ரங்கோட்டியின் துவாரகை என்றும் சொல்லுவார். இப்பொழுது பிரசாந்தி நிலையத்தை மதுரா, பத்ரிநாத், திருப்பதி என்று சொல்லுகிறார் பாபா. ஸ்ரீ கிருஷ்ணனால் ஒரு தீவில் நிர்மாணிக்கப்பட்ட நகரத்திற்கு துவாரகை என்று பெயர். துவாரகை என்றால் நால்வகை அறங்களையும் பெற ஆசிக்கும் ஆர்த்தி, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, ஞானி ஆகிய நால்வகை பிரிவினருக்கும் எப்பொழுதும் திறக்கப்பட்ட கதவுகளை உடைய நகரம் என்று பெயர். துவாரகையின் இறைவனே ஷிரடி Puttaparthi யின் இறைவன். அதனால் அவர் வசிக்கும் இடத்திற்கு இந்த பெயர்கள் பொருத்தமானதே அல்லவா? இந்த பிரசாந்தி நிலையத்திற்கும் கதவுகளோ வேலியோ கிடையாது. ஏனெனில் இந்த இறைவன் எல்லோருக்கும் சொந்தமானவர். உலகின் நான்கு மூலைகளிலிருந்து வரும் மக்கள் அனைவருக்கும், அவர்கள் எந்த மார்க்கத்தை அனுசரிப்பவர்களாக இருந்தாலும் சரியே, அவரே இறைவன். அவருடைய அருளைப் பெறும் தகுதி அனைவருக்கும் உண்டு. சாயி அன்பர்களே, அத்தியாயம் எட்டு இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.